தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். ஆர் I P C ரியாத்தில் உள்கட்டமைப்பு திட்டங்களை உருவாக்க முதல் உரிமத்தை வழங்குகிறது. கிங் அப்துல்லா மெடிக்கல் சிட்டியில் ரஷ்ய பயணி ஒருவரை நெஞ்சுவலியில் இருந்து காப்பாற்றிய மருத்துவக் குழு. இஸ்ரேலின் அத்துமீறல்களுக்கு சர்வதேச சமூகம் பொறுப்பேற்க வேண்டும், சவுதி அரேபியா அமைச்சர். உடன் பிறந்த இரட்டை குழந்தைகளின் குடும்பங்கள் மன்னர் சல்மானின் விருந்தினர்களாக ஹஜ் செய்ய வருகை. புனித தலங்களுக்குள் அனுமதியற்ற வாகனங்கள் நுழைவதற்கு தடை. ரியாத்தில் ஊழல் எதிர்ப்பு தளத்தை நிறுவ சவுதி ஐநா நிதி பயன்படுத்தப்படுகிறது. ஹஜ்ஜிற்கான மெக்காவிற்கு வரும் பயணிகளை சுமூகமாக கொண்டு செல்வதை மதீனா ஏஜென்சிகள் உறுதி செய்கின்றன. விரிவான செய்திகள். ரியாத் உள்கட்டமைப்பு திட்டங்கள் மையம் உள்கட்டமைப்பு திட்டப் பணிகளுக்கான முதல் உரிமத்தை வழங்கியது. ஒருங்கிணைந்த திட்டமிடலை மேம்படுத்தவும் உள்கட்டமைப்பை திறமையாக நிலையானதாகவும் மேம்படுத்துவதை மையம் நோக்கமாக கொண்டது. பொறியாளர் மற்றும் ஆர் I P சியின் செயல்பாட்டு துணைத் தலைவர் தாரிக் அல் ஹர்பி சந்தை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் மின்னணு இணைப்பு தொழில்நுட்பங்கள் மூலம் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் உரிமம் வழங்கும் செயல்முறையை அறிவித்தார். உள்கட்டமைப்பு திட்டங்களை திட்டமிடுதல் மற்றும் செயல்படுத்துதல், பங்குதாரர்களிடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல் மற்றும் மூலோபாய கூட்டாண்மைகளை ஆதரித்தல் ஆகியவற்றின் செயல்திறனை மேம்படுத்த இந்த மையம் செயல்படுகிறது என்று அவர் சுட்டிக்காட்டினார். நகர்ப்புற நிலப்பரப்பை மேம்படுத்துவதற்கும் குடியிருப்பாளர்கள் மற்றும் பயனாளிகளின் திருப்தியை அதிகரிப்பதற்கும் இந்த மையம் அனுமதிகள் மற்றும் உரிமங்களுக்கான தரங்களை ஒருங்கிணைத்து அனைத்து திட்டங்களையும் தகவல்களையும் டிஜிட்டல் மயமாக்குகிறது. ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று அமைச்சர்கள் குழுவால் நிறுவப்பட்ட இந்த மையம் உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கான உரிமங்கள் மற்றும் அனுமதிகளை பெறுவது குறித்த தகவல்களுக்கு குடிமக்கள் மற்றும் நிறுவனங்களை அதன் இணையதளத்தை பார்வையிட ஊக்குவிக்கிறது. கிங் அப்துல்லா மெடிக்கல் சிட்டியின் ஹார்ட் ஹெல்த் சென்டரில் உள்ள மருத்துவக் குழு அறுபத்து மூன்று வயதான ரஷ்ய பயணியை கடுமையான நெஞ்சுவலியிலிருந்து காப்பாற்றியது. பயணிக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டு அவரின் அவசர அழைப்பை தொடர்ந்து ரெட் கிரசன்ட் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவ வசதிக்கு விரைவாக கொண்டு செல்லப்பட்டு அங்கு இதய தடுப்பை தடுக்க டிஃபிப்ரிலேட்டர் செயல்பாட்டை கொண்ட இதய முடுக்கி நிறுவப்பட்டது. இதய முடுக்கி வெற்றிகரமாக பொருத்தப்பட்டதை அடுத்து நோயாளி இப்போது இதய தீவிர சிகிச்சை பிரிவில் தீவிர கண்காணிப்பில் நன்றாக குணமடைந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தலையீடு தொடர்ச்சியான மருத்துவ கண்காணிப்பில் அவர் தனது ஹஜ் பயணத்தை தொடர அனுமதிக்கும்.
சர்வதேச சட்டத்தை மீறியதற்காக இஸ்ரேலை பொறுப்பேற்க வேண்டும் என்று சவுதி அரேபிய அமைச்சர், அமைச்சரவை உறுப்பினர் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான டாக்டர் முசையத் அல் ஐபான் சர்வதேச சமூகத்தை வலியுறுத்தியுள்ளார். ஜோர்டானில் நடைபெற்ற மாநாட்டில் அல் ஐபான் பாலஸ்தீனத்தின் அங்கீகாரத்திற்கு அழைப்பு விடுத்ததுடன் காசா நெருக்கடிக்கு தீர்வு காண சர்வதேச பங்காளிகளுடன் இணைந்து செயல்படுவதாக உறுதியளித்தார். சர்வதேச சட்டப்பூர்வமான தீர்மானங்கள் மற்றும் அரபு சமாதான முன்முயற்சி மூலம் ஆக்கிரமிப்பை நிறுத்தவும் நியாயமான பாலஸ்தீன தீர்வை காணவும் இஸ்ரேலுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு சவுதி அமைச்சர் சர்வதேச சமூகத்தை வலியுறுத்துகிறார். இரண்டு புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மானின் விருந்தினர்களாக ஹஜ் செய்ய வந்த ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளின் குடும்பங்களுக்கு இஸ்லாமிய விவகாரங்கள் அழைப்பு மற்றும் வழிகாட்டுதல் அமைச்சகத்தின் அதிகாரிகள் செவ்வாய்க்கிழமை அன்பான வரவேற்பு அளித்தனர். இந்த ஒட்டி பிறந்த இரட்டையர்கள் சவுதியின் இணைந்த இரட்டையர்கள் திட்டத்தின் கீழ் அறுவை சிகிச்சை மூலம் பிரிக்கப்பட்டனர். அரசர் சல்மானின் உத்தரவின்படி பிரிக்கப்பட்ட இருபத்தி இரண்டு இரட்டையர்கள் மற்றும் இரண்டாயிரம் பாலஸ்தீனியர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த கைதிகள் மற்றும் காயமடைந்த பாலஸ்தீனியர்கள் உட்பட எண்பத்தி எட்டு நாடுகளைச் சேர்ந்த மூன்றாயிரத்து முன்னூற்று இருபத்தி இரண்டு பயணிகளை ஹஜ் பயணத்திற்கு அமைச்சகம் தயாராக்கியுள்ளது. இரட்டை குழந்தைகளின் குடும்பங்கள் அறுவை சிகிச்சை செலவுகளை ஈடுகட்டவும் சிறந்த சுகாதார வசதிகள் மற்றும் சேவைகளை அவர்களுக்கு வழங்கவும் செய்த கருணைக்காக மன்னர் சல்மான், பட்டத்து இளவரசர் மற்றும் பிரதமர் முகமது பின் சல்மான் ஆகியோருக்கு நன்றி தெரிவிக்கின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் நிறுவப்பட்ட சவுதி இணைந்த இரட்டையர் திட்டம் உலகளவில் சவுதியின் மேம்பட்ட மருத்துவ திறன்கள் மற்றும் மனிதாபிமான உதவிக்கான அர்ப்பணிப்பை சுட்டிக்காட்டுகிறது. ஜூன் பதினொன்றாம் தேதி முதல் புனித தலங்களுக்குள் அனுமதியற்ற வாகனங்கள் நுழைவதற்கு சவுதி பொது பாதுகாப்புத்துறை தடை விதித்து, மேலும் ஜூன் பதிமூன்றாம் தேதி வரை இந்த திட்டம் அமலில் இருக்கும் என்றும், ஹஜ் அனுமதியின்றி பயணிகளை கொண்டு செல்வது ஆறு மாத சிறை மற்றும் ஐம்பதாயிரம் ரியால் அபராதம் போன்ற தண்டனைகளுக்கு வழிவகுக்கும் என பொது போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. மெக்காவிற்கு நுழையும் இடங்களில் உள்ள பருவகால குழுக்கள் களக்கட்டுப்பாட்டு அதிகாரிகளிடமிருந்து மாற்றப்படும் பயணிகளை சட்டவிரோதமாக கொண்டு செல்லும் வழக்குகளை கையாளும். அனுமதியின்றி ஒன்றுக்கு மேற்பட்ட பயணிகளுக்கு போக்குவரத்து வசதியை வழங்கினால் அபராதம் இரட்டிப்பாகும். ஹஜ் அனுமதியின்றி மெக்காவிற்குள் நுழைபவர்களுக்கு சவுதி ரியால் பத்தாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும், ஹஜ் அனுமதி இல்லாமல் குறிப்பிட்ட புவியியல் பகுதிகளுக்குள் பிடிபட்ட சவுதி குடிமக்கள், வெளிநாட்டவர்கள் மற்றும் பார்வையாளர்கள் உட்பட மீறுபவர்களுக்கு பத்தாயிரம் ரியால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் போக்குவரத்து துறை அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவும் ஐக்கிய நாடுகள் சபையும் இருபது மில்லியன் டாலர் நிதியுதவியுடன் சட்ட அமலாக்க அதிகாரிகளின் உலகளாவிய செயல்பாட்டு வலையமைப்பிற்கு இடையே தகவல் பரிமாற்றத்திற்கான ரியாத் பாதுகாப்பான தளத்தை நிறுவுவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. சவுதி அரேபியாவின் மசன் அல் காமோஸ் மற்றும் யுஎன்ஓடிசியின் காடா வேலி ஆகியோர் கட்டுப்பாட்டு மற்றும் ஊழல் எதிர்ப்பு ஆணையத்தின் சார்பாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். வியன்னாவில் உள்ள ஐக்கிய நாடுகளின் தலைமையகத்தில் ஜூன் மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று அன்று பொது சபையின் முதல் சிறப்பு அமர்வின் போது உலகளாவிய ஊழல் எதிர்ப்பு நெட்வொர்க் தொடங்கப்பட்டது. அந்த அமர்வின் போது சவுதி அரேபியாவின் பங்களிப்பை பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்டரஸ் பாராட்டினார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று டிசம்பர் பதினேழு அன்று ஊழலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகளின் மாநில கட்சிகளின் மாநாட்டின் ஒன்பதாவது அமர்வின் போது ஐக்கிய நாடுகள் சபை அதிகாரப்பூர்வமாக ரியாத் முன்முயற்சி வலையமைப்பை ஏற்றுக்கொண்டது. கடந்த மூன்று ஆண்டுகளில் நூற்று பதினைந்து நாடுகளுக்கு மேல் மற்றும் இருநூற்றி ஐந்து ஊழல் எதிர்ப்பு ஏஜென்சிகள் நெட்வொர்க்கில் இணைந்து அதன் முக்கியத்துவத்தை நிரூபித்தது. ரியாத் முன்முயற்சி வலையமைப்பை ஏற்றுக்கொள்வதற்கான ஐநா தீர்மானம் ஊழலை எதிர்த்து போராடுவதற்கான சட்ட அமலாக்கத்திற்கான உலகளாவிய செயல்பாட்டு வலையமைப்பை சுட்டிக்காட்டுகிறது. இந்த தீர்மானம் போதைப்பொருள் மற்றும் குற்றங்கள் தொடர்பான ஐநா அலுவலகம் ஒத்துழைப்பு மற்றும் ரகசிய தகவல் தொடர்புக்கான ஒருங்கிணைந்த மின்னணு மையத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை ஆதரிக்கிறது. இந்த ஆண்டு ஹஜ்ஜிற்காக மெக்கா மற்றும் புனித தலங்களுக்கு பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கு மதீனாவில் உள்ள அரசு நிறுவனங்கள் ஒன்றிணைந்து செயல்பட்டு பேருந்துகளின் திறமையான இயக்கத்தை உறுதி செய்கின்றன. மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் மெக்காவிற்கும் ஹிஜ்ரத் நெடுஞ்சாலையில் உள்ள புனித தலங்களுக்கும் சென்றடைந்தன. ரயில் பயணிகள் ஹரமைன் அதிவேக ரயில்வேயில் இருந்து பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் வழிகாட்டுதல் சேவைகளை பெற்றனர். ஹஜ் மற்றும் உம்ரா அமைச்சகம் மற்ற நிறுவனங்களுடன் இணைந்து து அல் ஹிஜாவில் பேருந்துகள் வெற்றிகரமாக புறப்படுவதை உறுதி செய்ய பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் மதீனா போக்குவரத்து துறையுடன் ஒத்துழைத்தது. மதீனாவிலிருந்து மெக்கா வரையிலான நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஹிஜ்ரத் நெடுஞ்சாலையில் பொதுமக்களின் பாதுகாப்பையும் சரியான நேரத்தில் பயணிகளின் நடமாட்டத்தையும் பாதுகாப்பு பணியாளர்கள் உறுதி செய்தனர். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு இருபத்தி இரண்டு ரூபாய் இருபத்தி எட்டு காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு எண்பத்தோரு ரூபாய் இருபத்தி இரண்டு காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு எண்பத்து மூன்று ரூபாய் ஐம்பத்து நான்கு காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு முன்னூற்று நான்கு ரூபாய் ஐம்பத்தி எட்டு காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் எட்டு என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் இருநூற்று அறுபத்தாறு ரியால்கள், ஒரு பவுன் இரண்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று பதினைந்து ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்காக சவுதி தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை உங்களுக்காக வாசித்தளித்தவர் நான் முகமது இஸ்மாயில். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினந்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.